வணக்கம் சாய்ராம். இன்னைக்கு வியாழக்கிழமை பூஜை நல்லபடியாக முடிஞ்சிச்சு. இன்னைக்கு அப்பா என்ன ட்ரெஸ் போட்டிருக்காருன்னு பார்த்தீங்களா? பீச் கலரில் ட்ரெஸ் போட்டிருக்காரு. கேப்பும் பீச் கலர் தான் வச்சுருக்காரு. சம்பங்கி மாலை தான் இன்றைக்கும் போட்டிருக்காரு. இன்றைக்கி என்ன வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா உப்புமா வச்சுருக்கேன். சேமியா உப்புமா அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். சாய் சரிதம் படிக்கிறவங்களுக்கு தெரியும். சாதம் வச்சுருக்கேன், வெண்டைக்காய் பச்சடி, சாம்பார். இன்றைக்கி அவருக்கு சாக்லேட் வச்சுருக்கேன். பாருங்கள் சாய்ராம், அப்பா எப்படி இருக்காருன்னு. உங்கள் வீட்டில் இது மாதிரி வியாழக்கிழமை பூஜை பண்ணுவீங்களா சாய்ராம்? சொல்லுங்கள். அப்பாவை யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் சொல்லுங்கள். அப்பா இது வரைக்கும் உங்கள் லைஃப்பில் ஏதாவது மிராக்கல் பண்ணியிருக்காரா சொல்லுங்கள். நம்ம சேனலில் போடலாம். நன்றி சாய்ராம்.